பாடசாலை மாணவர்களுக்கு போதை மாத்திரை விற்பனை, ஒருவர் கைது. வாய்க்காலில் கைவிடப்பட்ட நிலையில் சிசு ஒன்று மீட்பு. தங்காலையில் போதைப் பொருட்கள் மீட்பு. பெலியத்த சனாவை நீதிமன்றத்தில் முற்படுத்த உத்தரவு. காசா போர் நிறுத்தம், ட்ரம்ப் காலக்கெடு விதிப்பு. புஸ்ஸி ஆனந்தின் முன்பிணை மனு தள்ளுபடி. அகமதாபாத் டெஸ்ட், ராகுல் சதம். முதல் இன்னிங்ஸில் முன்னிலை பெற்ற இந்தியா. தந்திரிமலை ருவான்மடுவைச் சேர்ந்த 24 வயதான தொலைபேசி பழுதுபார்க்கும் தொழிலாளி ஒருவர் நேற்று தந்திரிமலையில் இடம்பெற்ற பாடசாலை நிகழ்வு ஒன்றில் மாணவர்களுக்கு போதை மாத்திரைகளை விற்பனை செய்தமை தொடர்பிலான சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். பாடசாலை நிகழ்வின் போது 4 மாணவர்கள் திடீரென சுகயீனமுற்றதை அடுத்து இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. மாணவர்கள் தொடர்பிலான விசாரணையில் அவர்கள் போதை மாத்திரைகளை உட்கொண்டிருப்பது தெரிய வந்துள்ளது. போலீசாரின் உடனடி நடவடிக்கையில் குறித்த சந்தேக நபர் 2 போதை மாத்திரைகளோடு கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை தந்திரிமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். பிட்டகந்த தோட்டத்தில் உள்ள பழைய தேயிலை தொழிற்சாலைக்கு அருகில் வாய்க்காலில் சிசு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கந்தை நூற போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் அடிப்படையிலேயே சிசு மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சிசுவானது மாத்தளை பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிசுவின் பெற்றோர் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என்பதோடு மேலதிக விசாரணைகளை கந்தை நுவர போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். தங்காலை பகுதியில் போதைப்பொருள் வழக்கு தொடர்பாக தங்காலை குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட பெலியத்த சனா எனப்படும் வீரசிங்க சனத்தை தங்காலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த நபரை எதிர்வரும் 9ஆம் தேதி வரை தடுத்து வைத்து விசாரிக்கவும் தங்காலை போலீசாருக்கு பதில் நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். காசா போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் காலக்கெடு விதித்துள்ளார். எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்குள் வாஷிங்டன் நேரப்படி ஹமாஸோடு ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி காலக்கெடு விதித்துள்ளார். மத்திய கிழக்கில் ஏதோ ஒரு வழியில் நமக்கு அமைதி ஏற்படும், வன்முறையும் இரத்த களரியும் நின்றுவிடும், இறந்தவர்களின் உடல்கள் உட்பட அனைத்து பணைய கைதிகளையும் இப்போதே விடுவிக்கின்றேன் என்றும் அவர் தனது சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்தின் முன்பிணை மனுவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரசார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் மற்றொரு நிர்வாகி மாசி பவுன்ராஜ் கைது செய்யப்பட்டனர். அவர்களைத் தொடர்ந்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமாரை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றார்கள். இந்நிலையில் போலீஸ் நடவடிக்கையிலிருந்து தப்பக்கூடிய வகையில் இருவரும் முன்பிணை கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்று நீதிபதி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இதில் த.வெ.க சார்பில் போலீசாரை குற்றம் சாட்டும் விதமாக பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. இதற்கு அரசு தரப்பு சட்டத்தரணி எதிர்வினையாற்றினார். எந்தவிதமான அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் போலீசார் மீதும் அரசின் மீதும் குற்றம் சாட்டக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். ரோஸ்டன் சேஸ் தலைமையிலான மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகிறது. அதன்படி இந்தியா மேற்கிந்திய தீவுகள் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி விளையாட்டரங்கில் இன்று ஆரம்பமானது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மேற்கிந்திய தீவுகள் அணி முதலில் துடுப்பாட்டத்தை தெரிவு செய்தது. அதன்படி அந்த அணியில் தொடக்க வீரர்களாக தேஜ்நரின் சந்தபோல் மற்றும் ஜான் கேம்பல் களமிறங்கினார்கள். இதில் தேஜ்நரின் சந்தபோல் ஓட்டங்கள் எதுவும் எடுக்காமலும் ஜான் கேம்பல் 8 ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்தார்கள். தொடர்ந்து அலிக் அதானேஸ் 12 ஓட்டங்களையும் பிராண்டன் கிங் 13 ஓட்டங்களையும் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்களும் களத்தில் நிலைக்கவில்லை. இந்திய அணியின் அபார பந்து வீச்சில் மேற்கிந்திய தீவுகள் அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து திணறியது. அணியில் அதிகபட்சமாக கிரீவ்ஸ் 32 ஓட்டங்களை எடுத்தார். இறுதியில் மேற்கிந்திய தீவுகள் அணி 44.1 ஓவரில் 162 ஓட்டங்களை பெற்று அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆட்டமிழந்தது. இந்திய அணி தரப்பில் சிராஜ் அதிகபட்சமாக 4 விக்கெட்டுகளையும் பும்ரா 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார்கள். இதனை அடுத்து இந்திய அணி தனது முதலாவது இன்னிங்ஸில் துடுப்பெடுத்தாடியது. தொடக்க ஆட்டக்காரர்களாக யஷவி ஜெய்வாலும் KL ராகுலும் களமிறங்கினார்கள். இருவரும் அணிக்கு சிறப்பான தொடக்கத்தை வழங்கினார்கள். அணியின் ஓட்ட எண்ணிக்கை 68ஆக இருந்தபோது இந்த ஜோடி பிரிந்தது. ஜெய்ஸ்வால் 36 ஓட்டங்களில் ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த சாய் சுதர்சன் 7 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று ஏமாற்றம் அளித்தார். நிதானமாக விளையாடிய ராகுல் அரை சதம் கடந்தார். இந்திய அணி 38 ஓவர்களில் 2 விக்கெட் இழப்புக்கு 121 ஓட்டங்களை எடுத்திருந்த போது முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதனால் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று இடம்பெற்றது. இதன்போது KL ராகுல் 52 ஓட்டங்களோடும் கேப்டன் கில் 18 ஓட்டங்களோடும் துடுப்பாட்டத்தை ஆரம்பித்தார்கள். சிறப்பாக விளையாடி வந்த அணித்தலைவர் சுப்மன் கில் அரை சதம் அடித்த நிலையில் 50 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். மறுமுனையில் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த KL ராகுல் டெஸ்ட் கிரிக்கெட்டில் தனது 10வது சதத்தை பூர்த்தி செய்தார். இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.